இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை அதிரை நிழலுக்காக நம்ம ஒரு நேர்காணல் செய்ய இருக்கிறோம். நேர்காணல் யாருடன் என்றால் அதிராம்பட்டினம் நகர மேற்கு பகுதி திமுக செயலாளர் ஜனாப் எஸ்.எச். அஸ்லம் அவர்களுடன் இன்று ஒரு எஸ்ஐஆர் சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல் பண்ணியிருக்காங்க. வாங்க அவங்கள்ட்டே நேரடியாக கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸ்லாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்கள், இன்னைக்கு கலந்துரையாடல் நடத்துனீங்க, அது சம்பந்தமாக.
இன்னைக்கு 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 13/11/2025. இன்றைக்கி வந்து PLA 2 திராவிட முன்னேற்ற கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய PLA 2 வச்சு அந்தந்த பூத்துகளில் இன்னும் எவ்வளோ வாக்காளர் உறுப்பினர்களை அந்த பட்டியலில் உள்ளவங்கள தேடி கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு, இன்னும் எவ்வளோ பேரை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது விஷயமாகவும், இந்த படிவங்களை வந்து தவறு இல்லாமல் எழுதி வாங்கணுங்கிற விஷயமாகவும் ஒரு கலந்தாய்வு பண்ணி நம்ம ஒரு கூட்டம் நடத்தி இப்போ தான் முடித்தோம். அதனுடைய விளக்கங்களை சொல்லணுங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம இது பண்ணுறோம். என்னென்னு சொன்னாக்கா, ஏறத்தாழ இப்போ அதிராம்பட்டினம் மேற்கு கிழக்குன்னு ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க கட்சியில். இப்போ மேற்கில் பார்த்தோன்னு சொன்னால் ஏறத்தாழ இன்னும் ஒரு 1000 பேருக்கு மேலே வந்து இன்னும் அந்த மறு ஆய்வில் உள்ளக்கூடிய சீர் ஆய்வில் உள்ள அந்த படிவங்களை ஒப்படைக்காமல் இருக்காங்க.
ஆ.
என்னட்டா இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க என்னங்கிறது தெரியாமலும் இங்கே குளறுபடிகள் நிறைய இருக்குது. அந்த வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் வந்து ஒரு பூத்துங்கிற பேர் தான், நம்பர் தான் ஒரு பூத்து நம்பரு. ஆனால் அவங்க இருக்கிறது வந்து 4-5 பூத்தில் கலந்து கிடக்குறாங்க. இப்போ அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதுலேயும் இந்த அரசால் நியமிக்கப்பட்ட பிஎல்ஓங்கிறவங்க வந்து இந்த ஊர்லேயே உள்ளவங்களல்ல, அவங்கெல்லாம் வெளியிலேருந்து வந்து வேலை பார்க்குறவங்க, அதுலேயும் நகராட்சியில் உள்ளவங்க, சத்துணவு அமைப்பில் உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த இலாக்கா சம்மந்தப்பட்டவங்களாக இருந்தாக்கா தெரியும், வருவாய் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஓரளவு தெரியும். இவங்களுக்கு வந்து அறவே தெரியாத ஒரு சூழ்நிலையில் அந்த படிவங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து PLA 2 மூலியமாக உதவி செஞ்சு தான் வீடு வீடாக கொடுக்கறதுக்கும் ஒரு இடத்துல இருந்து அவங்கள வரவழைச்சி அந்த சம்மந்தப்பட்ட ஓட்டர் ஐடியை கொண்டு வந்து வச்சு ஓரளவு கொடுத்துருக்கோம். ஆனால் ஒவ்வொரு பூத்துலேயுமே வந்து 100 பேர் உள்ள கொடுக்காதவங்களும் இருக்காங்க, 50 பேர் கொடுக்காதவங்களும் இருக்காங்க அந்த பிஎல்ஓ. இப்போ இவங்களை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துடணுங்கிற விஷயமாக தான் இன்றைக்கி கூட்டம் போட்டிருக்கோம். இதில் வந்து அலட்சியம் தயவு செய்து மக்களை நம்ம கேட்டுக்கிறோம்டா, அலட்சியம் காட்டக்கூடாது. என்னடா இது வந்து உங்களுடைய வாக்குரிமை மட்டுமல்ல, உங்களுடைய குடியுரிமை சம்பந்தப்பட்ட விஷயமும் நாளைக்கு. இன்றைக்கி நீங்கள் உங்கள் இப்போ 2002 ஓட்டு போட்டவங்க ஓட்டில் பட்டியலில் உள்ளவங்களுடைய பேர்களை எழுதணுங்கிறாங்க. இப்போ இந்த ஆய்வு பண்ணினது வந்து இப்போ 2025 பண்ணது, நாளைக்கு உங்கள் சந்ததிகள் தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். 2025 உங்கள் முன்னோர்களோ இல்லை உங்களுக்கு வாக்குரிமையோ இருந்துச்சுன்னு சொன்னாக்கா, 2025 வாக்கு போட்டவங்களையோ முன்னோர்களை வந்து நீங்கள் அதை பதியணும் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ நீங்கள் பதியாமல் விட்டீங்களாக்க நாளைக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலையை நீங்கள் வச்சிடாதீங்கிறதான் இதன் மூலயமா நம்ம சொல்கிறோம். தயவு செய்து இதில் அலட்சியம் காட்டாமல் எல்லா பூத்துகள்லையும் எல்லா வார்டுகள்லையும் வந்து PLU 2ன்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் நியமிச்சிருக்காங்க. அவங்க எந்த வகையிலையும் உங்களுக்கு உறவினராக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுகளை தான் நம்மளும் எடுத்து சொல்லியிருக்கோம். இப்போ அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி யார் என்னங்கிறத தேடி தயவு செய்து முதல்ல வந்து உங்கள் படிவங்களை வாங்கி சரியான முறையில் எழுதி, அதை எழுதும்போது கூட 2002 அப்பா அம்மா இல்லை பாட்டன் தாத்தா பாட்டி இவங்கள தான் எழுத சொல்கிறாங்க. அதனால் அதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சு எழுதி கொடுக்கறதுக்கான முயற்சிகளில் சில ஆளுகளை நம்ம நியமித்து இருக்கிறோம். அவங்களெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் தயவுசெய்து முதல்ல இப்போதைக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னு சொன்னால், இந்த படிவங்கள் வாங்காமல் இருக்கிறவங்க முதல்ல வாங்குங்க. அது விஷயமாக தான் இப்போ நம்ம அது அந்த கவலையாக தான் இப்போ நம்ம கூட்டம் போட்டோம். ஏன்னா ஒரு 1000 பேருங்கிறது வந்து இந்த 1000 பேருடைய சந்ததிகளுக்கு நாளைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இன்றைக்கி 1000 பேர், நாளைக்கு இன்னொரு 20 வருஷம் கழிச்சு நம்ம இந்த அந்த ஆய்வு பண்ண போகும்போது இவங்களுடைய வாரிசுகளுக்கு வந்து இந்த ஓட்டு இல்லைன்னு சொன்னாங்க, அந்த பட்டியலில் இடம் இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு அவங்களுக்கு வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலை போயிடும். அதனால தயவுசெய்து அலட்சியம் காட்டாமல் முதல்ல இந்த படிவங்களை வாங்குங்க. படிவங்களை வாங்கி அதற்கு பிறகு இது எப்படி பூர்த்தி செய்யணுங்கிறத நீங்கள் எங்களை மாதிரி ஆளுகளை இந்த கட்சி ஆஃபீஸ்லேயோ இல்லை இந்த அந்தந்த பூத்தில் உள்ளவங்களை PLA 2 திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய PLA 2 contact பண்ணி அது எப்படி எழுதணும்னு சொன்னால் எங்களுக்காக வழக்கறிஞர் அணி எல்லாமே நியமிச்சிருக்காங்க கட்சியில். அவங்கள தொடர்பு கொண்டு நாங்கள் உங்களுக்கான வசதிகளை அதை செஞ்சு கொடுத்து உங்களுடைய பட்டியலை எப்படியாவது உங்கள் பேர் அதில் திரும்பி மீண்டும் வந்துடணுங்கிறதுக்கான ஒரு முயற்சியில் தான் நாங்கள் இறங்கி இருக்கிறோம். அதற்கான எல்லா வசதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய PLA 2க்கு கட்சி நிர்வாகிகளுக்கு செய்து கொடுத்துருக்காங்க. தயவுசெய்து இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்கிறது தான் இதனுடைய நோக்கம். அலட்சியம் காட்டாமல் அந்த படிவத்தை முதல்ல கேட்டு வாங்குறதுக்காக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அடையாளம் கண்டு தயவுசெய்து வாங்கி கொடுங்க. அதுதான் முக்கியம். இன்றைக்கி நம்மளை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இருந்தோம்னு சொன்னாக்கா அன்னைக்கு இப்போ 2002லலாம் நம்ம ஓட்டு நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் நம்மளுக்கு வரும்னு நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யார் உறவு முறை, யாரை எழுதுறது அப்படிங்கிற குழப்பமெல்லாம் இருக்குது. அதனால் தயவு செய்து உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன்னு சொன்னால் எல்லாருடைய படிவும் வந்துருச்சான்னு எல்லாரையும் கேளுங்க. குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு சொல்கிறது, உங்கள் உறவினர்களுக்கு நீங்கள் அவங்க மேலே வருத்தமாக இருந்தால் கூட, அப்பா நீ படிவம் வாங்கிட்டியா, உனக்கு வந்துருச்சா, உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் வந்துருச்சா அப்படிங்கிறத என்னட்டா வெளிநாட்டில் வாழக்கூடிய மக்களை கொண்டு தான் இந்த அதிராம்பட்டினம் இயங்கி கொண்டு இருக்குது. அவங்களுடைய உழைப்பை கொண்டு தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. நீங்கள்லாம் நிம்மதியாக இருக்கணும், எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிங்களாக்க இந்த வேலையை தயவுசெய்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் யாராக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எல்லாரையும் கேட்டு உங்களுக்கெல்லாம் வந்துருச்சாங்கிறத கேட்டு எங்களை மாதிரி ஆளுகளையும் தொடர்பு கொண்டு இந்த படிவங்களை நீங்கள்லாம் பெற்றுக் கொடுக்கணுங்கிறது தான் இதனுடைய நோக்கம். தயவுசெய்து எல்லாரும் இதில் உஷாராக இருங்க, எங்களோட உறுதுணையாக இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வந்து யாரும் தெரியல, வந்து என்ன போகிறோன்னு எல்லாம் வந்து தெரியாதுல்ல.
அவன் தான் கரெக்டா அவன்கிட்ட லிஸ்ட்டை கொடுத்துட்டோம்னா இந்த தெருவுக்கு அவன் கரெக்டாக பேசிடுவான்.
அந்தந்த வார்டில்
அந்த
வார்டில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அந்த
அதான் படிவம் பெறாதவர்கள்
நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணுறாங்க.